தாமரை விதை உலகிலேயே மிக நீண்ட ஆயுள் கொண்ட விதைகளில் ஒன்று. சீனாவில் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக பழைய தாமரை விதைகள் கூட வெற்றிகரமாக முளைத்திருக்கின்றன. சேற்றில் வளர்ந்தாலும் தாமரை மலர் எப்போதும் சுத்தமாக இருக்கும். அதனால்தான் இது தூய்மை மற்றும் பொறுமையின் சின்னமாக கருதப்படுகிறது. தாமரை விதைகள் மகானா என்ற பெயரில் உணவாகவும் பயன்படுகிறது. வறுத்து சாப்பிட்டால் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ். இந்த விதையின் வெளிப்புற உறை மிகவும் கடினமானது. அதுவே நூற்றாண்டுகள் தாங்கும் அதன் ரகசியம். இந்து மற்றும் புத்த மதங்களில் தாமரை பூ ஞானம், மன அமைதியின் அடையாளமாக கருதப்படுகிறது. தாமரை இந்தியாவின் தேசிய மலர். அதனால் அதன் விதைக்கும் தனிச்சிறப்பு உண்டு. இந்தியா மற்றும் இலங்கையில் ஏரிகள், குளங்கள், நதிகள் போன்ற நீர்நிலைகள் அதிகம் இருப்பதால் தாமரை இயற்கையாகவே பரவலாக வளர்கிறது. மேலும் தாமரை அதிகம் காணப்படும் மற்ற நாடுகள் வியட்நாம், சீனா, தாய்லாந்து, ஜப்பான் ஆகும். தாமரைகளில் பல வகை உள்ளன. உங்களுக்கு தெரிந்தால் அதன் பெயர்களை காமெண்டில் பதிவிடுங்கள்.